ஏண்டி கதவு திறக்க இவ்வளவு நேரம்?
மெதுவா பேசுங்க.
நீ மெதுவா பேசுங்கன்னு சொல்றத பார்த்தா எவன்டா வீட்டுக்குள்ள?
ஐயோ கத்தாதீங்க.
எதுக்கு நீ மெதுவா பேசணும்? எதுக்கு நான் மெதுவா பேசணும்? நான் உன் புருஷன்டி, நான் உன் புருஷன். தொட்டு தாலி. என்னது கழுத்துல தாலியை காணோம், நெத்தியில பொட்டை காணோம், கஷ்டமா இருக்குன்னு கழட்டி வித்துட்டியா?
ஐயோ, ஏன் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறேன்? நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
இந்த அநியாயத்தை நான் எதுக்கு கேட்கணும்? இப்ப ஊரை கூப்பிடுறேன், அவங்களே கேட்கட்டு இந்த நியாயத்தை.
ஐயோ, சத்தம் போட்டு காரியத்தை கெடுத்துட்டீங்க போல இருக்கே. கிட்ட வாங்க, காதை காட்டுங்க.
அதனால நம்ம ஊர் வழக்கப்படி செத்து போன ஒத்தமீச குப்புசாமியோட பொண்டாட்டிக்கு அஞ்சு ஏக்கரா நிலமும் தங்குறதுக்கு வீடும் கொடுத்துடலாம். அவ அதை வச்சு பொழைச்சுக்க வேண்டியதுதான்.
ஜெய் ஆக்க சுடு ஜுருவரப்பாய்.
சாமி, எங்க இருந்து வர்றீங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலையிலிருந்து.
சாமி, அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க?
நின்னு தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். உனக்கு வேண்டியதை மட்டும் கேளு.
சாமி, ஐஸ் வெள்ளிங்கிரி மலை என்ன? அது இமயமலை மாறீங்களா?
நீ சொல்றது சாதாரண ஐஸ் மலை, நான் இருந்தது சேமியா ஐஸ் மலை. கலர் கலரா இருக்குமே அதான்.
சாமி, இந்த ஊருக்கு என்ன விஷயமா வந்தீங்க?
இந்த ஊர்ல குப்புசாமின்னு ஒருத்தர் இருந்தானே, அவனை பாக்குறதுக்கு வந்தேன்.
அவர் உங்ககிட்டயும் கடை வாங்கிட்டாரா? திருப்பி வாங்க முடியாது. அவர் செத்து மாசம் ஒன்னாகுது.
டேய் ராமசாமி.
சாமி, என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆக்கு ஜுலு ஜுலுவரப்பாய்.
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? பெரிய பெரிய சாமிக்கெல்லாம் ஞான கண்ணுல எல்லாமே தெரியும். என்னங்க சாமி?
ஆமா, வாங்க இப்படி. உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆச்சு. ஏன் குழந்தை பிறக்கலன்னு தெரியுமா?
தெரியாதுங்க சாமி.
உன் புருஷன் அடுத்தவங்களை குறை சொல்றதை என்னைக்கு நிறுத்துறானோ அன்னைக்கு தான் பிறக்கும்.
சரியா சொன்னீங்க சாமி. சாமி யாருங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலை ஆக்கச்சுலு ஜுலுவரப்பாய் அப்புசாமி. செத்து போனதா சொன்னாங்களே குப்புசாமி, அவனோட அண்ணன். ஆமா, அவன் செத்து போனது என் ஞான கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யலாமேன்னு வந்தேன்.
கும்பிடுற சாமியோ, சௌக்கியமா இருக்கீங்களா? நேர நேரத்துக்கு படிச்சு விட்டாங்களா? பொண்ணுத்தாயி பொண்ணுத்தாயி, சாமியார கவனிச்சியா?
ஏய், உள்ள என்னடா?
என்னது, செத்து போன குப்புசாமி சத்தம்ல கேக்குது. சாமி, இங்க ஏதாவது சத்தம் வந்ததா?
என்ன சத்தம்?
செத்து போனானே குப்புசாமி, அவன் ஆவி இங்கதான் இருக்கு. அவன் பேசுற மாதிரி இல்ல.
ஆவி பேசுறடா, அடியன் தான் பேசுறேன்.
அப்படிங்களா? அவர் குரல் மாதிரியே தான் உங்க குரலும். அண்ணேன்னு சொல்லவும் எல்லாரும் நம்பிட்டாங்க.
எல்லாரும் நம்பிட்டாங்களா?
போட. நானும் பாக்குறேன், அடிக்கடி எதுக்கு இங்க வந்து அவளை பார்த்து நீ பல்லு இழிக்கிற?
சாமி, நான் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு ஆசை.
தாடி தொட பேசுறான்.
சாமி, புருஷன் செத்து போனதும் ஊர் வழக்கப்படி வீடு நிலமும் கொடுத்தாங்க. ஒரு சரியான ஆம்பளை துணை இல்லாம அந்த கொப்புசாமி பொண்டாட்டி இருக்காளே, என்னமா காசை செலவழிக்கிறா தெரியுமா? சாமி, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்.
ஆத்துல போடுறதே மடத்தனம், அதுல என்னடா அளந்து போடுறது? போடா.
சுவாமி, விதவைக்கு மறுவாழ்வு கொடுக்கறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டேய், அது ஒரு முழு ஆம்பளை பேச வேண்டிய பேச்சுடா. நீ உருட்டி வச்ச களிமண் நாட்டு இருந்துகிட்டு உனக்கு எதுக்கு இந்த நினைப்பெல்லாம்? மரியாதையா போயிரு, இல்லைன்னா மந்திரம் போட்டே கொன்னுடுவேன். போடா போ. டேய், எதுக்குடா இதெல்லாம் கொண்டு வந்து போடுறீங்க? ஜமீன்தார் கொடுத்து அனுப்புனாரா?
இல்லைங்க சாமி, அவரே இங்க வர்றார்.
எங்கடா
அங்க பாருங்க சாமி.
அவர் எதுக்குடா இங்க வர்றாரு? ஐயா கூப்பிடுறேங்க.
டேய், பேசுறத பார்த்தா நம்ம குப்புசாமி மாதிரி தெரியல.
ஆமாண்ணே.
ஒய் ஆக்கு ஜுலு ஜுலுவரப்பாய், நான் குப்புசாமி இல்ல, அவனோட அண்ணன் ஐஸ் வெள்ளிங்க அப்புசாமி. ஒய்
டே புளியங்கட்ட, எப்படிடா இவ்வளவு நீளத்துக்கு தாடி வெள்ளையா வளர்ந்துச்சு?
அண்ணே, நம்ம சவரக்கட்டை சுடலமுத்துவ கேட்டா கரெக்டா சொல்லுவான். நான் வேணா போய் கூட்டியாந்துட்டுமா?
வேணாம் வேணாம், நானே சொல்றேன். அது வந்து இது வந்து தானா வளர்ந்தது. என்ன விஷயமா வந்திருக்கேன்னு சீக்கிரம் சொல்றீங்களா? நான் ஆத்து குளிக்க போகணும்.
வாங்க சாமி, நம்ம பேசிக்கிட்டே போலாம்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், நான் குளிக்கும் போது ஜெகஜாலம் பண்ணுவேன், அதை யாரும் பார்த்தா எனக்கு பாவம் பிடிச்சுக்க. சீக்கிரம் சொல்லுங்க, நான் குளிக்க போகணும்.
சாமி, என் என் அத்தை பொண்ணு மேல உசிரியே வச்சிருக்கேன். அவளும் அப்படிதான் இருந்தா. ஆனா இப்ப கொஞ்ச நாளாவே மாறிட்டா. நான் என்ன சொன்னாலும் கோச்சுக்கிறான். அவ மனசு மாறணும் சாமி, அதுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்க.
யோசனையா?
ஏன் சாமி அழுகுறீங்க?
உங்க கஷ்டத்தை நினைச்சு கடவுள் கிட்ட நானே அழுது வேண்டிக்கிறேன்.
அப்படின்னு அழுங்க சாமி.
ஏதாவது சொல்லுன்னு எந்திரிச்சு போக மாட்டான் போல் இருக்க. இது நான் ஒரு மந்திரம் சொல்லி தர்றேன். அந்த பொண்ணு குளிச்சுட்டு வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லி கட்டி பிடிச்சீங்கன்னா அதுக்கு உங்க மேல ஆசை வந்துடும்.
என்ன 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 மந்திர சாமி?
அது இஷ்டல்லக்கடி லாலா சுந்தரி கோலா கோப்புற கொய்யான்னு சொல்லி கட்டி பிடிக்கணும். புடிங்க.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
அதான் சொன்னனே, இஷ்டல்லக்கடி லாலா சுந்தரி கோலா கோப்புற கொய்யான்னு சொல்லி கட்டி பிடிக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க சாமி காணிக்க.
வேணாம், வாங்கிக்கிறேன்.
நான் வரேன் சாமி.
ஐயோ, காலை வேற தொட்டு கும்பிட்டு போறானே. அடியே அடியே, வசமா நான் மாட்டிட்டேன்டி. ஜமீன்தார் என் குரலை கண்டுபிடிச்சிட்டாண்டி. அடியே சீக்கிரம் ஆடி.
ஏய்யா, ஜமீன்தார்கிட்ட ஏதாவது சொல்லி மாட்டிக்கிட்டியா?
ஆமாண்டி, ஏதோ உளர்ன அத மந்திரம்னு நினைச்சிட்டு கையில பணத்தை வேற கொடுத்துட்டு போயிட்டான். எப்படி திரும்பி வருவான்? ஐயோ, நான் வசமா மாட்டிக்கிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அம்மா, ஐயோ, ஏண்டி குத்துக்கலாட்டு நிக்கிற? ஏதாவது யோசனை சொல்லேண்டி. ஐயோ அம்மா,
பயப்படாதியா, ஒண்ணு செய்யலாமா? நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு ஓடிடலாமா?
ஏய், ஓங்கி மூக்கு மேலேயே குத்துவேன். ஊரை விட்டு ஓடினா வீடு நிலம் கூட ஓடி வருமா? யோசனையா சொல்ற? அதுக்கு தானடி நான் இத்தனை பாடுபட்டேன். ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, ஒரு அருமையான யோசனை. கரட்டூர் மலை மேல ஒரு நிஜமான சாமியார் இருக்காராம். அவரு கூடு விட்டு கூடு பாயிர வித்த தெரிஞ்சவரா. நான் இந்த நாக்கு துருத்திய நைசா பேசி அவர்கிட்ட கூட்டிட்டு போய் அந்த வித்தைய நான் கத்துக்கிட்டு நாக்கு துருத்தி உடம்புக்குள்ள நான் நுழைஞ்சுக்குவேன், ஏன் உடம்புக்குள்ள நாக்கு துருத்தி நுழைஞ்சுக்குவான். ஊருக்குள்ள எல்லாருக்கிட்டையே நான் நாக்கு துருத்தியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லணும். அப்படி சொன்னாதான் அஞ்சு ஏக்கர் நிலமும் இந்த வீடு நம்மகிட்டயே இருக்கும். நான் யாரு?
நாக்கு துருத்தி.
நாக்கு துருத்தி யாரு?
அவரு நீங்க.
பொழைச்சுக்குவேன்.
ம் டேய், அது என்னடா மந்திரம்?
ஆளமுக்கிற காலமுக்கிற ஐயா வந்துருச்சு வந்துருச்சு.
டேய், அது வேறடா.
இஸ்தலக்கடி லாலா சுந்தரி கோலா கோபுர கொய்யா.
ஐயா ஆ இஸ்தலக்கடி லாலா சுந்தரி கோலாக்கு அப்புறம் கொய்யா.
ஏன் சாமி, அந்த சாமிக்கு மூஞ்சி பூரா முடி முளைச்சிருக்கு?
சும்மா வாடா, அவர் பெரிய சாமி, எல்லாம் தவத்தோட மகிமை.
என்ன எதுக்கு சாமி கூட்டிட்டு வந்தீங்க?
உனக்கு குப்புசாமி பொண்டாட்டி மேல ஆசை இருக்கா இல்லையா? அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கணுமா வேண்டாமா? அப்படின்னா கம்முனு வாடா.
ஏன் சாமி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இவரை ஏன் பார்க்கணும்?
கல்யாண செலவுக்கு அவர்கிட்ட அஞ்சு பத்து கடன் வாங்கலான்னு தான். டேய், ஏற்கனவே நீ அசிங்கமா இருக்கிற, ரொம்ப தொல்லை பண்ண, சாமியார்கிட்ட சொல்லி அவர் மாதிரியே உனக்கு மூஞ்சில முடி முளைக்க வச்சிருவேன். போடா, அடிவாரத்துல போய் நில்றான். சாமி, ஒரு முக்கியமான விஷயம், எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன், நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும். அப்ப முன்னால பார்த்தது மூஞ்சி இல்லையா? வர்றான் வர்றான்.
வணக்கம்.
வணக்கம் சாமி. நீங்க இந்த கூடு விட்டு கூடு பாயிர வித்தைய எனக்கு கத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஐயோ, கேட்கக்கூடாதுல்ல.
என்ன பண்றது?
சாமி, மூஞ்சிய பார்த்து கத்து கொடுங்க. வா வா.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
என்னது தெரியாதா?
நான் சர்க்கஸ் கம்பெனில இருந்து ஓடி வந்தேன்.
சி போடா நாயே. ஐயோ, அப்படின்னா என் பொண்டாட்டி. டேய், நான் சொல்ற மாதிரி செய். ஊருக்கு வெளியில போய் உட்காந்துரு, நான் போய் பணம் எடுத்துட்டு வர்றேன். அதை வாங்கிட்டு எங்காவது ஓடி போயிரு.
என்ன சாமி விளையாடுறீங்களா?
நான் சொல்றதை செய்டா, போடா.
ஏன் சாமி குப்புசாமி பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணி தரணும்னு கூட்டி போனி, இப்ப என்னடா நீங்க? ஏன் சாமி அந்த மலை மேல உட்கார்ந்த சாமி என்ன சொல்லிச்சு?
அதெல்லாம் சொல்ல முடியாது. போடா போடானா போடா.
சாமி புணுத்தாய் வருது, புணுத்தாய் வருது, புணுத்தாயி புணுத்தாயி சாமி புணுத்தாயி.
எங்கட போற? போடா.
ஆ, நம்ம புருஷன் கூடு விட்டு கூடு பாஞ்சு வந்துட்டார் போல இருக்கு. அதான் இவ்வளவு ஆசையா கூப்பிடுறாரு. என்னங்க என்னங்க என்னங்க
இவரை கூப்பிட்டு மாட்டா, ஏன்னா இவர் சாமியார், என்னத்தான் கூப்பிட்டு இருப்பா. பொண்ணுத்தாயி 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 பொண்ணுதாயி
என்னங்க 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 வந்துட்டீங்களா?
பொண்ணுத்தாயி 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 பொண்ணுத்தாயி.
வந்துட்டீங்களா? என்கிட்ட சொன்ன மாதிரியே வந்துட்டீங்களே. இவர் என்னங்க பண்றது?
போடா வாடி, நான் தாண்டி உன் புருஷன்.
விடியா என் கைய. இந்த வேலை எல்லாம் என்கிட்ட நடக்க எல்லாம் இவர் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாரு.
வாடி.
இல்லைங்க.
ஏய், சொன்னா கேளு, நான் உன் புருஷன் தாண்டி.
யோ விடியா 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 என் கைய.
அடி வாடி.
என்ன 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 இங்க கலாட்டா?
என்னங்க அவர் என் கைய பிடிச்சி இழுக்கிறாரு பாவம்.
போடா பண்ணி போடா, நண்டு வாயா.
போய சாமி, பொண்ணுத்தாயி சாமியார் அடிக்காத, என்னை காப்பாத்துங்க.
போடா
அடிக்காதீங்க
அடிக்காதீங்க,
போடா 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 போடா.
அடிக்காதீங்க, என்னை காப்பாத்துங்க.
ஏன் இந்த பொண்ணு கைய புடிச்சு இழுத்த?
அவ என் பொண்டாட்டியா?
இவ புருஷன் செத்து ரொம்ப நாள் ஆச்சுயா. ஏதோ சாமியார் ரூபத்துல வந்து இவ புருஷன்ங்கிறியா? போயா, நீ போமா.
நீங்க வாங்க, நம்ம போலாம்.
ஏய் பண்ணி போன கால கையில முடிச்சு போடுவேன்.
யோ யோ, அடிபட்டு சாகாத, மரியாதையா போயிடு. இப்பதான் போலீஸ் சாமியார புடிச்சதா பேப்பர்ல படிச்சேன். உன்னையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன், ஜாக்கிரதை.
ஏய், என்ன மிரட்டுறியா? நான் தாண்டா அவளை தொட்டு தாலி கட்டின புருஷன். என்ன சந்தேகமா இருக்கா? பாக்குறியா? பார்.
அண்ணே
இப்ப என்ன பண்ணுவீங்க?
ஒத்த மீச குப்புசாமி.
சாமியா, இத்தனை நாளா எங்களை ஏமாத்தினியா?
மந்திரம் பண்ற அதை பண்றேன்னு எங்கிட்ட காசு வேற வாங்கினியா?
இவனை சும்மா விடக்கூடாது.
ஏய்யா, வெக்கமா இல்ல? ஏதாவது வேலை செஞ்சு பொழைக்க வேண்டியதானே?
வேலை கூட செய்யறேன்.
வேலை தானே, வா என் பின்னாடியே வா.
ரெண்டு பேருக்குமா?
உன் குடும்பத்துக்கே தர்றேன். இந்த பரந்த உலகத்துல வேலைக்கா பஞ்சம்? வாயா.